ஓம் ஸ்ரீ சாய்ராம். இந்த kubera naaga sai சேனலில் இன்று நாம் வைகாசி விசாகத்தை பற்றி பார்ப்போம். வைகாசி விசாகம் என்பது வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரம் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாளாகும். இந்நாளில்தான் முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டுமென்றாலோ, உங்களது வேண்டுதல்கள் உடனே நிறைவேற வேண்டும் என்றாலோ இந்த வைகாசி விசாக நாளில் விரதம் இருந்து முருகனை நினைத்து வழிபட வேண்டும். நம்மை வாட்டி வதைக்கும் துன்பத்தை நீக்குவதற்காகவே இந்த வைகாசி விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருப்பது போல இந்த வைகாசி விசாக விரதத்திற்கு சில முறைகள் உள்ளன. வாருங்கள், இப்போது வைகாசி விசாகம் என்ற முருகப்பெருமானை எப்படி வழிபட வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். இந்த 2024ஆம் ஆண்டு வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. இந்நாளில் விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் குளித்துவிட்டு விரதத்தை துவங்க வேண்டும். உங்களால் முடிந்தால் இரண்டு வேளையும் கோவிலுக்கு செல்லலாம். ஒருவேளை அப்படி முடியாதவர்கள் மாலையில் கண்டிப்பாக கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். இந்த வைகாசி விரதம் புதன்கிழமை 22ஆம் தேதி காலை 8:15க்கு தொடங்கி 23ஆம் தேதி காலை 9:15 மணி வரை இருக்கிறது. வீட்டிலிருந்து வழிபடுபவர்கள் முருகனுடைய படத்திற்கு பூக்கள் வைத்து நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயசம் படைக்கலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் சர்க்கரை கலந்த பால் வைத்தும் படைக்கலாம். உங்களால் நாள் முழுவதும் விரதம் எடுக்க முடிந்தால் இருங்கள். முடியாதவர்கள் பால், பழம் அல்லது ஒருவேளை உணவு மற்றும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். வைகாசி விரத நாளில் முருகன் கோவிலுக்கு பால் வாங்கி கொடுப்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. வீட்டில் மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்தரப்பம் எனப்படும் இனிப்பு அப்பத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். முடியாதவர்கள் தேன் தினைமாவு அல்லது தேன் கலந்த பால் வைத்து முருகனை வழிபடலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருக்க முருகப்பெருமானை வழிபட்டால் தொல்லை தரும் பிரச்சனைகள் விலகிவிடும். முற்பிறவியில் செய்த பாவங்களும் விலகிவிடும் என்பது ஐதீகம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கந்தப்பெருமானை இந்த நாளில் மனமுருகி வழிபட்டால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நம்மை விட்டும் தீரும். நாமும் இந்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருப்போம். முடியாவிட்டால் மாலையில் கோவிலுக்கு சென்று வீட்டில் தினைமாவு வைத்தாவது நெய்வேத்தியம் செய்யலாம். ஜெய் சாய்ராம். இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.